Hi viewers, welcome back to my channel Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல சத்தான ஆரோக்கியமான வரகரிசியை வச்சு எப்படி நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கலாம் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டரை கப் வரகரிசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மில்லட் வகைகளை நம்ம உணவில் சேர்க்குறதுனால நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். ரெண்டரை கப் வரகரிசி எடுத்துக்கோங்க. இதோட ஒன்றரை கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. முக்கால் கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. முழு உருட்டு உளுந்தாக இருக்கணும். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஊற வைக்கிறதுக்கு நல்ல தண்ணி விட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் அதை அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதை மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைக்கலாம். அது குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மாவு பொங்கி வர அளவுக்கு நல்லா அரைக்கணும். ரொம்ப மை போல் அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும். வரகரிசியில் கால்சியம், ஃபைபர் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட் கூட இதை எடுத்தால் சுகர் லெவல் வந்து கம்மியாகும். மில்லட் வகைகளை இந்த மாதிரி நம்ம தோசை, இட்லி, பொங்கல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்ல நம்ம பசங்க கூட அதை விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் சத்தான ஆகாரம் கொடுத்த திருப்தி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி மாவு அரைச்ச பிறகு ஒரு வேறொரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணி இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கையை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து சீக்கிரமாக புளிக்கும். இதை மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் அப்படி ரெஸ்ட்டில் விட்டுருங்க. மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கி இருக்குது. இதை அப்படியே நம்ம இட்லி ச இட்லி ஊற்றிக்கிடலாம். தோசைக்குன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை பதத்துக்கு கலந்து தோசையும் இந்த மாவில் சுட்டு எடுக்கலாம். ரொம்பவே நல்லா வரும். இப்போ வழக்கமாக நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி இதை அவிச்சு எடுத்துக்கணும். இட்லி வந்து இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு இட்லி ச தட்டில் கொஞ்சமாக ஆயில் தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை வந்து இதில் ஃபில் பண்ணி ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் அவிச்சு எடுங்க. பஞ்சு போல் சாஃப்டான இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. வரகரிசி இட்லியோட நம்ம சட்னி, சாம்பார், எது எந்த குழம்பு வச்சு கூட சாப்பிட்டா அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.